கால்நடைகளுக்கு பயன்படுத்தப்படும் வலி நிவாரணி மருந்துகளை பிணந்தின்னி கழுகுகளின் அழிவிற்கு காரணமாக உள்ளதாக தகவல். கால்நடைகளுக்கு பயன்படுத்தப்படும் வலி நிவாரணி மருந்துகள் இயற்கை துப்புரவாளன் என்றழைக்கப்படும் பிணந்தின்னி கழுகுகளின் அழிவிற்கு காரணமாக உள்ளதாக பொக்காபுரத்தில் நடந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டது. பெருங்கழுகு என்றழைக்கப்படும் பிணந்தின்னி கழுகுகள் தினம் செப்டம்பர் முதல் சனிக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி பிணந்தின்னி கழுகுகள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஊட்டி அருகே உள்ள பொக்காபுரம் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளியில் நேற்று நடந்தது. ஈகோ வாய்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் மணிகண்டன் செந்தில் இதற்கு தலைமை வகித்தார். பிணந்தின்னி கழுகுகள் ஆராய்ச்சியாளர் மணிகண்டன் செல்வராஜ் முன்னிலை வகித்து பேசுகையில், தென்னிந்தியாவில் அதிக பெருந்தலை கழுகுகள் முதுமலை பகுதியில் குறிப்பாக மாயார் பள்ளத்தாக்கில் தான் இருக்கிறது. 1980களில் சுமார் 1 கோடிக்கும் அதிகமான பிணந்தின்னி கழுகுகள் இந்தியாவில் இருந்தன. ஆனால் தற்போது 99.9% அழிந்துவிட்டது. இதற்கு காரணம் கால்நடைகளுக்கு போடப்படும் வலி நிவாரணியான டைக்ளோபினாக், நிமிகாலைட், கிடோபுரோபின், ஆக்சிலோபினாக்ஸ் போன்றவையாகும். டைக்ளோபினாக்ஸ் தொடர் விழிப்புணர்வின் காரணமாக மருந்து சந்தைகளில் விற்கப்படுவதில்லை. ஆனால் நிமிசுலைட், கிடோஃப்ரான், ஆக்சினோஃபிளாக் போன்றவை வலி நிவாரணிகள் ஒரு சில மருந்து கடைகளில் இன்னமும் விற்கப்பட்டுதான் வருகிறது என்பது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாகும். மேலும் பிணந்தின்னி கழுகுகள் இருப்பிட இழப்பு, போதிய உணவின்மை, காலநிலை மாற்றம், இறந்த கால்நடைகளின் மேல் விஷம் தடவுதல் போன்ற காரணங்களாலும் பாதிக்கப்படுகிறது. முதுமலை அடுத்த கர்நாடகாவின் பந்திப்பூர் புலிகள் காப்பகத்தில் விஷம் தடவப்பட்ட கால்நடையை சாப்பிட்டு கடந்த மாதம் 5 வெண்முதுகு கழுகுகள் இறந்துள்ளன. முதுமலை பகுதியில் வெண்முதுகு பிணந்தின்னி கழுகுகள், கருமுதுகு பிணந்தின்னி கழுகுகள், செந்தலை பிணந்தின்னி கழுகுகள் ஆகிய 3 இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் செந்தலை பிணந்தின்னி கழுகு கூடானது கடந்த வருடம் முதன்முறையாக முதுமலை பகுதியில் கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முதுமலை மற்றும் சத்தியமங்கலம் பகுதிகளில் தமிழ்நாடு வனத்துறை செயற்கையான முறையில் பிணந்தின்னி கழுகுகளின் எண்ணிக்கையை பெருக்கும் திட்டத்தை கொண்டுவர திட்டம் வகுத்துள்ளது. இப்பகுதிகளை பிணந்தின்னி கழுகுகள் பாதுகாப்பு மண்டலமாக உருவாக்கிய பிறகே செயற்கையான முறையில் அவற்றின் எண்ணிக்கையை இனப்பெருக்க கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். முன்னதாக பிணந்தின்னி கழுகுகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஓவிய போட்டியானது நடந்தது. இதில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கழுகுகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை தங்களது ஓவியத்தின் மூலம் எடுத்துரைத்தனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய வனவர் மோகன்ராஜ் பிணந்தின்னி கழுகுகள் பாதுகாப்பிற்காக வனத்துறை எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கை குறித்து விளக்கி பேசினார். இறந்த கால்நடைகளின் மேல் விஷம் தடவுவதால் புலிகள் மட்டும் அல்லாமல் கழுகுகள் மற்றும் இதர வனவிலங்குகள் உயிரிழக்கின்றன. எனவே இறந்த கால்நடைகளின் மேல் விஷம் தடவுவதால் ஏற்படும் தீங்கு பற்றி மாணவர்களின் பெற்றோர்களிடம் கலந்துரையாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் பூங்கோதை பிரபாகரன், வழக்கறிஞர் ராஜலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.